சென்னை ஐஐடி மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளாகியிருக்கும் விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில், கேன்டீனில் தேநீர் குடிக்க சென்ற சென்னை ஐஐடி மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக வரும் செய்தியை கேட்டு தான் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும், கல்லூரியில் படிக்கும் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யாத சென்னை ஐஐடி நிர்வாகத்திற்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சர்வசாதாரணமாக நடக்கும் அச்ச நிலைக்கு தமிழ்நாட்டை தள்ளிய திராவிட மாடல் அரசுக்கும் தனது கடும் கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் பெண்கள் கல்வியே சமூகத்தை உயர்த்தும், அவர்கள் அதை பெறுவதற்கான பாதுகாப்பான சூழலை அமைத்திட வேண்டியது மத்திய மாநில அரசுகளின் தலையாய கடமை என்றும், இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளவன் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் இனியேனும் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை தமிழ்நாட்டில் அமைத்திடுமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துவதாக கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.